ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்று கிளம்பியாச்சு.
பொட்டு வச்சாச்சு.
ஆமாங்க, இங்கே அவ்வளோதான், கிளம்பியாச்சு, வண்டி எடுக்க போகிறோம்.
சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. எல்லாருமே வந்து நல்லது மட்டும் நினைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஆமாம்.
எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம்.
இதுதான் உண்மை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க கோயிலுக்கு வந்தாச்சு.
கோயிலுக்கு வந்துட்டா பாருங்க, நான் நரசிம்மர் கோயில், இந்த சுற்று வட்டாரத்துலேயும் இங்கே தாங்க இருக்குது.
நரசிம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
இதை விட்டா நாமக்கல் தான் போகணும்.
ஆமாங்க.
ரொம்ப நாள் கனவு இது. நிறைய பேர் வந்திருப்பீங்க. நான் எங்களை பார்த்துட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நல்லா வாரம் வாரம் வந்துட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. வராம விட்டதுனால கொஞ்சம் நேரம் தெரியல, மனசு சங்கடமாக இருந்தது.
ஆமாங்க.
சரி கோயிலுக்கு போய் உங்களுக்காகவும் வேண்டிட்டு நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதில் எவனாச்சும் பேடு கமெண்ட் போட்டீங்கன்னா அறுத்து கிழிச்சு விட்ருவோம் பார்த்து.
பாருங்க அண்ணன் பாருங்க, ஒரே ரெட் கலர் சட்டை பேண்ட் பார்த்தீங்களா, ஹீரோ மாதிரி வந்திருக்கிறாங்க.
அங்கே போய் எடுத்துக்கலாம், அங்கே போய் எடுக்கலாம். அதுக்கு தான் அங்கே இது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா வில்வ மரம் இருக்குது பாருங்க.
வில்வ மரம் இருக்குங்க பாருங்க.
விளக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க விளக்கு.
ம்.
இந்த ஒரு வில்வ மரத்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்குள்ள போகலாம்.
உள்ள கோயிலுக்குள்ள போயிட்டு கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்க
கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் ஒரு சின்ன கிளிப் எடுக்கிறோம்.
ஆமாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட்டில் கட்டியிருக்கிறாங்க.
தொட்டில் கட்டியிருக்கிறாங்க.
முடிஞ்சால் நரசிம்மர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த இங்கே வந்து இந்த தொட்டில் கட்டுங்க. வேலையில் கட்டுவாங்களாமா,
வளையல் கட்டுவாங்களா? ஆ
நினச்சது நேரம் வருங்க. பாருங்க, உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கிட்டு எல்லாரும் ஏதோ குழந்தை இல்லைன்னு கவலைப்படுறீங்க, இங்கே வந்து இந்த தொட்டில் கட்டுங்க இந்த மரத்தில்.
சரிங்க.
கண்டிப்பாக எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும்.
எல்லாரும் வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தாளக்கரை துலாபாரம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை வேண்டுறீங்க அப்படின்னா நல்லபடியாக ஒரு வேளை உடம்பு சரியில்லை அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு வேண்டிங்கன்னா அந்த குழந்தைய ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு அதுக்கு எடைக்கு எடை நீங்கள் அரிசியோ சர்க்கரையோ எது முடியுதோ அதை வந்து அமௌண்ட் வைக்கக்கூடாது.
அமௌண்ட்டு வைப்பாங்க தானேங்க?
எப்படி அமௌண்ட் வைக்க முடியும்?
பொண்ணா பொருளா? அப்படிங்களா? அமௌண்ட் வைக்க மாட்டாங்களா?
அமௌண்ட்டு இருக்கப்பட்டையும் வைக்கலாம், இல்லாத பட்டையும் ஏதோ அரிசியோ பருப்போ எடைக்கு எடை வச்சு தானம் பண்ணுறது.
அதான் அதாங்க. ஆ
இதுதான் துலாபாரம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வந்துட்டோம். சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
கோயிலுக்குள்ள வந்துட்டேங்க. ஆமாங்க ஆமாங்க.
உள்ளே வேண்டாம் ஃபோட்டோ, இது மட்டும் போதும்.
ம். ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சாமிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாமி கும்பிட்டாச்சுங்க. மாலையெல்லாம் வாங்கி. ஆமாங்க.
இல்லை வேண்டியாச்சு, மனசார கும்பிட்டாச்சு, மனசுக்குள்ளே கும்பிட்டாச்சு, நல்லா இருக்கும்னு வேண்டிக்கிறேன்.
எல்லாத்தையும் கும்பிட்டாச்சு. ஆமாங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
பேடு கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும் சாமி நீ பார்த்து சாமி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குங்க.
நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ஆமாங்க.
இது எங்க மூணு பேர்த்து தாரக மந்திரம்.
ஆமாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பிராணி வந்து 9 விதமான சாம்பிராணி இருக்குது. இது ஏதோ மரத்தோட பாலாமா இது?
இதில் பாலில் தான் தயாரிக்கிறாங்க.
ஆ, பாலில் தானுங்க.
பாலில் தான் தயாரிக்கிறாங்க.
ஆ.
வாங்கி வீட்டில் ஓட்ட கெட்ட சக்திகள் அண்டாது, நிம்மதியான தூக்கம் வரும், நல்லா இருக்கலாம்.
ஆ.
எவ்வளோங்க?
இது பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ.
கண்ணாடி மாதிரி இதாகுது.
ரெண்டு இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
ஆதிரனுக்கு விளையாட்டு காட்டுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கடலக்காய், அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் வாங்கிக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஏன்னாங்க அந்த ஆமாங்க.
இந்த விழாக்கு முடிச்சுக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம்.
பாருங்க, மாலை வந்து காருக்கு போடுறதுக்கு.
மாலை வாங்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் போய் சாமி கும்பிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமாம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஆமாங்க.